இப்போ அகத்திணையாகிய குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, பெருந்திணை, கைக்கிளை போல புறத்திணை வந்து வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடாண் என்று ஏழு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு புறத்திணையும் அதற்கு இணையான அகத்திணையோடு புறனாக நிற்பதற்கு எதற்கு காரணம், என்ன காரணம்? இப்போ உதாரணமாக வெட்சி தானே குறிஞ்சியது புறனேன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா வெட்சிங்கிறது புறத்திணை, குறிஞ்சிங்கிறது அகத்திணை. அது எப்படி ஒரு புறத்திணை அகத்திணைக்கு புறனாக வர முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் நம்முடைய இலக்கண ஆசிரியருடைய அந்த வெற்றி, அதுதான் அதனுடைய நம்முடைய தமிழ் இலக்கணத்தினுடைய கட்டமைப்பு. இப்போ பசுமாட்டங்களை பசுமாட்டு கூட்டங்களை கவருவதான் வெட்சித்திணை. பகைவருடைய பசுமாட்டு கூட்டங்களை கவருவதான் வெட்சித்திணை. அதே போல் தலைவனுடைய மனதையும் தலைவியுடைய மனதையும் களவாடக்கூடிய ஒன்றுதான் குறிஞ்சினுடைய திணை, அகத்திணை. எனவே இரண்டுமே களவாடுவதில் ஒன்று. இது வந்து பசுமாட்டு கூட்டங்களை களவாடுவதைப் போல இங்கே தலைவன் தலைவனுடைய மனது களவாடப்படுகிறது. எனவே தான் வெட்சி தானே குறிஞ்சியது புறனே என்று நம்ம தமிழ் இலக்கணம் பேசுகிறது. அதே போல் வஞ்சி தானே முல்லையது புறனே அப்படிங்கிறாங்க. வஞ்சிங்கிறது ஒரு புறத்திணை. அது பகைவர் மீது போர் தொடுக்கக்கூடிய வீரர்கள் தனது தலையில் வஞ்சி பூவை சூடிக்கொள்வார்கள். பகைவர் மீது போர் தொடுக்கக்கூடிய வீரர்களுக்கு சரியான நிழல், சரியான காற்றோட்டம், சரியான நீர் மற்றும் பழங்கள் ஆகியவை, கிழங்குகள் ஆகியவை கிடைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் போர் சென்று போருக்கு சென்று வெல்ல முடியாது. எனவே அந்த பகைவர் மீது செல்லக்கூடிய வீரர்கள் முல்லை நிலம் வழியாக போகிற போது தான் அவர்களுக்கான தேவைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வஞ்சி என்கிற பூ காடும் காடு சார்ந்த இடமான முல்லையில் தான் கிடைக்கிறது. எனவே தான் வஞ்சி தானே முல்லையது புறனே என்று இலக்கணம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அதே போல் உழிஞை தானே மருதத்து புறனே. உழிஞை என்பது ஒரு புறத்திணை. பகைவர்கள் பகை நாட்டினுடைய கோட்டையினுடைய மதில் சுவரை வளைத்து கொள்ளுதல். உள்ளுக்குள் இருக்கக்கூடிய பகையரசன் பகைவர்கள் தன் கோட்டைக்குள் வராமல் இருப்பதற்காக கோட்டை கதவை நன்றாக இழுத்து மூடி தடுத்து கொண்டிருப்பார்கள். இதுதான் உழிஞை. அப்போது மதில் சுவரை வளைத்து கொண்டு இருப்பதுதான் உழிஞை. தடுத்தது நொச்சி இருந்தாலும் கூட உழிஞை என்பது மதில் சுவரை அங்கே வளைத்து கொள்ளுதல், அது புறத்திணை. மருதத்திணை என்ன அப்படி அகத்திணை என்ன அப்படின்னா, மருதம் என்பது என்ன, மருதத்து உரிப்பொருள் என்ன? ஊடலும் ஊடல் நிமித்தமும். அதாவது தலைவனை விட்டு பரத்தியிடம் சென்று திரும்பி வந்த தலைவன் அந்த வீட்டை சுற்றி சுற்றி வருகிறான். ஆனால் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய தலைவியானவள் அவன் அங்கு சென்று வந்தது கோபத்தின் காரணமாக, ஊடலின் காரணமாக கதவை திறக்காமல் அடைத்துக் கொள்கிறான். அப்போ புறத்திணையாகிய உழிஞையும் மதில் சுவர் வளைத்து உள்ளுக்குள் போக முடியாமல் தடுத்து நிறுத்தப்படுகிற பகை அரசன். அதே போல் தலைவனும் வெளியில் சென்று வந்து பரத்தியிடம் சென்று வந்து வீட்டுக்குள் சொல்லாமல் தடுத்து நிறுத்தப்படுகிறான். எனவே தான் உழிஞை தானே மருதத்து புனே புறனே என்ற இலக்கணம் பேசுகிறது. இப்போ தும்பை தானே நெய்தலது புறனே அப்படிங்கிறதுனா, இப்போ தும்பைனா என்ன? இரண்டு வீரர்களும் சண்டையிட்டுக் கொள்வது, போரிடுவது. போரிடுவதற்கான இடம் எங்கே இருக்கும்? மலை மலை சார்ந்த இடத்தில் இருக்க முடியாது. காடு காடு சார்ந்த இடத்துல இருக்க முடியாது. நம்ம நாட்டில் பாலை என்பது தனி நிலம் அல்ல. குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் தெரிந்து நல் இயல்பு இழந்து பாலை என்பது படிவம் கொள்ளும் என்று சிலப்பதிகாரம் பேசுகிறது. இப்போ குறிஞ்சி நிலமும் முல்லை நிலம்தான் இளவேனில் காலத்திலும் முதுவேனில் காலத்திலையும் பாலை நிலம் போல காட்சி கொடுக்கும் என்று சொல்கிறார்கள். மற்ற நேரங்களில், அதாவது இளவேனில் முதுவேனில் காலத்தில் இல்லாமல் மற்ற நேரங்களில் போரிடுவது எப்படி சாத்தியமாகும்? குறிஞ்சியிலையும் முல்லையிலையும். அதனால் நீண்ட கடற்கரை கொண்ட பரந்த ஒரு பரப்பு நெய்தல். எனவே தான் நெய்தல் வந்து புறன் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அலைகள் திரும்ப திரும்ப ஆர்ப்பரித்து கரைகள் மீது மோதிக்கொண்டே இருப்பது ஒரு ஒரு குறியீடு தான். அதை பார்க்கிற போது இருதரத்து வீரர்களுக்கும் இந்த போரிடக்கூடிய எண்ணம் மேலோங்கி இருக்கும் என்பதனால தான் தும்பை தானே நெய்தலது புறனே அப்படின்னு இலக்கண ஆசிரியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்புறம் வாகை தானே பாளையது புறனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலை என்பது பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். அது பாலைக்கான உரிப்பொருள் மட்டுமல்ல, எல்லா நிலங்களிலும் பிரிவு என்பது பொதுவானது தான். பாலை நிலத்தில் வருகிற போது அந்த போராடக்கூடிய எண்ணம், வெற்றி பெறக்கூடிய எண்ணம் வருகிறது. ஏன்னா பாலை இப்போ வந்து பிரிதல் என்னும் பாலை ஒழுக்கு வந்து பாலை நிலத்திற்கு மட்டும் உரியது அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்த பாலை ஒழுக்கத்தில் அது நிகழுது. ஒரு நி அது அதுக்குன்னு ஒரு நல தனி நிலம் இல்லை. இப்போது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் ஆகிய நான்கு வகையான நிலத்துக்கும் பாலை ஏற்படும். ஏன்னா இளவேனில் காலத்திலும் முதுவேனில் காலத்திலையும். அப்போ பாலை ஒழுக்கமாகிய பிரிவும் ஏற்படும் அந்தந்த நிலத்தில். அதை போல் இதை போல் உயர்த்தி கூறுதல், அப்படி மேம்படுத்தி கூறுதல் தான் வாகை, வெட்சி அதெல்லாம், வஞ்சி, உழிஞ்சி எல்லாம். நீங்கள் சங்கத்தொகை நூல்களே பார்த்தீங்கன்னா பாலைத்திணை பாடல்கள் தான் அதிகமாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அது எல்லா நிலத்துக்கும் உரிய ஒரு உரிப்பொருளாக இருக்கிறது. அதே போல் வாகைத்திணை பாடலும் அதிகமாக இருக்கும். அகத்திணையில் எப்படி பாலைத்திணை பாடல் அதிகமாக இருக்குதோ புறத்திணையில் பாகத்திணை வாகைத்திணை பாடல்கள் அதிகமாக இருக்கும். அப்போது பாலை அறவழியிலே காதலை வளர்த்து பிரிந்து மற்றவரோட பெற்றோரோட பிரிந்து காதலை வளர்த்து இன்பத்தை மிகுவிப்பதை போல வாகை என்பதும் மறவழியில் உயர்ச்சி பெற்று வெற்றி பெற்று இன்பம் நல்கும். அந்த அடிப்படையில் தான் வாகையும் பாலையும் ஒத்திருத்தலாக ஒரு இலக்கணம் பேசுகிறது. அது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதே போல் காஞ்சி தானே பெருந்திணை புறனே. பெருந்திணை என்ன? பொருந்தாத ஒரு காதல். அது தன உள்ளத்தை கட்டுப்படுத்தாது, உணர்ச்சி அடங்காது, தன்னை விருப்பம் போல இன்பம் தூய்க்க வேண்டும் என்று ஒரு சாரார் நினைக்கக்கூடிய ஒன்று தான் பெருந்திணை அப்படின்னு பேர். அப்போ அது ஒரு நிலையானது அல்ல, அது நிலையானது அல்ல, நிலையற்றது. ஏன்னா பொருந்தாத ஒன்று, பொருந்தாத ஒன்றுக்காக இயங்குவது. காஞ்சி என்பதும் நிலையாமையை பற்றி கூறக்கூடிய ஒரு புறத்திணை. அதாவது வந்து இங்கே நிலையாமையை பற்றி அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு புறத்திணை தான் காஞ்சி. அதே போல் பொருந்தாத எண்ணம் கொண்ட பெருந்திணை நிலையானது அல்ல. அப்போ நிலையாமை சொல்லக்கூடிய காஞ்சியை நிலையாக இல்லாத அன்பை கொண்ட பெருந்திணைக்கு புறனாக வைத்திருப்பது சால சிறந்தது. நம்முடைய இலக்கணாசிரியருடைய அறிவு எவ்வளவு சிறந்தது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதுபோல் பாடான் தானே கைக்கிளை புறனே. இந்த பாடான் தானே கைக்கிளை புறனே என்ன? பாடான் என பாடப்படக்கூடிய ஆண்மனது ஒழுக்கம். ஒரு ஆண்மகன் தனக்குத்தானே என்ன பண்ணுவான்? கொஞ்சம் பெருமையாக பேசிக்குவான் இல்லைங்களா? இப்போ ஒரு ஒரு தலைவன் தனது புகழ்ச்சியை வந்து மற்றவர்கள் பாடுவதற்கு ஆசைப்படுவதுதான் பாடான் திணை. இப்போ கைக்கிளை என்பது என்ன? அது ஒருதலை காமம். அது அது அந்த ஒருதலை காமம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதை மகிழ்ச்சியை பொருட்டு த ஒருதலை ஒருதலை மேலே உள்ள ஒரு காதல், ஒரு அன்பு. க ஒருவனே தன்னையும் தன்னால் விரும்பப்படுகிற ஒருத்தியும் அவன் தொடர்புபடுத்தி தானாகவே சொல்லி இன்புறக்கூடிய ஒன்று தான் கைக்கிளை. கைக்கிளை என்பது ஒரு தலையாக தனக்குத்தானே அவனோடு பேச வேண்டும், அவளோடு பழக வேண்டும் என்று தன்னுடைய பெருமையெல்லாம் நினைத்து அவன் நினைக்கக்கூடிய ஒன்று தான் கைக்கிளை. அதே போல் தான் பாடான் திணையும். பாடுகிற புலவர்கள் வந்து பாடப்படுகிற அந்த மன்னனோ தலைவனோ தம்மை தொடர்புபடுத்தி ரொம்ப அழகாக பாடணும் என்று விரும்புகிறான். அப்போது கைக்கிளையிலையும் தலைவன் புகழ்ச்சியை மட்டும் கூறி இன்புறுகிறான். பாடாந்திணையிலையும் பழி சொற்கள் இல்லாத ஒரு புகழ்ச்சியை மட்டும் ஒரு தலைவன் ஏற்கிறான், விரும்புகிறான். எனவே தான் இரண்டும் புகழ்ச்சிக்கு அடிமையான திணைகள். அப்போ இப்போ கைக்கிளையும் பாடாந்திணையும் மகிழ்ச்சி பொருட்டாகி இன்பேலை சார்ந்த செந்நிறத்தால் அமைவன அப்படின்னு சொல்லுவாங்க. பாடான் திணையில் செந்நிறம் அப்படிங்கிற ஒரு இலக்கண குறிப்பு உண்டு. இன்ப இன்பியல் பகுதியை மட்டும் சொன்னால் அது செந்நிறம் அப்படின்னு பேர். அப்போ கைக்கிளை திணையில் இன்பியல் பகுதியாகிய செந்நிறம் உண்டு. பாடான் திணையிலையும் செந்நிறம் என்கிற ஒரு துறை ஒன்று, கைக்கிளையும் செந்நிறம் என்ற துறை ஒன்று. ஏன்னா இரண்டுமே புகழுக்கு புகழ்ச்சிக்கு உரித்தான ஒரு திணைகள் என்பதனால பாடான் திணைக்கு கைக்கிளை வந்து புறனாக சொல்லியிருக்கிறார்கள் என்று தெரிகிறது. இவ்வாறு இலக்கணம் என்பது சமுதாயத்தில் நடக்கக்கூடியவற்றை அது அகச்செயலாக இருந்தாலும் புற செயலாக இருந்தாலும் அதை ஒழுங்குபடுத்தி ஆற்றுப்படுத்தி எழுதக்கூடிய ஒன்றாக தான் தமிழ் இலக்கண மரபு இருக்கிறது. எனவே நாம் பொருள் அதிகாரத்தில் அல்லது பொருள் திணையில், அகத்திணையாக இருந்தாலும் சரி புறத்திணையாக இருந்தாலும் சரி, இந்த பொருள் அதிகாரத்தை பார்க்கிற போது அது மக்களுடைய வாழ்வியல் சார்ந்த செய்திகளாகவே இருக்கிறது. அது மிக மிக ஒரு நுட்பமான ஆழமான கலாச்சார பண்பாட்டோட வாழ்வியல் நெறிமுறைகளோடு தொடர்பு கொண்டுள்ளது என்பதை நாம் தெரிய கொள்ள வேண்டும். உலகத்திலேயே எல்லா மொழிகளுக்குமே இலக்கணம் இருக்கிறது. சொற்கள் எப்படி அமைக்க வேண்டும், எழுத்துக்கள் எவ்வாறு பிறக்கிறது, எவ்வாறு அவரெல்லாம் சொற்கள் அமைந்து தொடராக மாறுகிறது என்று எல்லா மொழிகளுக்குமே இலக்கணம் வகுத்திருக்கிறார்கள் அந்தந்த மொழியினுடைய இலக்கண வல்லுநர்கள். ஆனால் வாழ்க்கையை எவ்வாறு வாழ வேண்டும் என்று வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்த ஒரே ஒரு குடி தமிழ் குடிதான். ஒரே ஒரு இலக்கணம் பொருள் இலக்கணம்தான். அது நம்முடைய தமிழ் மொழிக்கு இருக்கிறது என்பதை நினைக்கும்போது இவ் இனத்தில் நாம் பிறந்தது, மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒன்று என்பதை மட்டும் நினைத்து கொள்ள முடிகிறது. நன்றி, வணக்கம். இதில் பல்வேறு நுணுக்கமான செய்திகள் இருக்கிறது. நீங்கள் திரும்ப திரும்ப அவற்றை படித்தால் இன்னும் நிறைய செய்திகளை கண்ணுறலாம். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.